Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே. அன்பான தனுசு ராசி, தனுசு லக்ன, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான டிசம்பர் 2024 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் நாலுக்குடையனுமான குரு ஆறாம் இடமான ரிஷபத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். ராசிநாதன் மறைவது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு. சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் எண்ணங்களை தள்ளி போடலாம். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. குரு பார்வை 10ஆம் இடமான கன்னி, 12ஆம் இடமான விருச்சிகம், 2ஆம் இடமான மகரத்தில் விழுகிறது. எனவே தொழில், வியாபார, உத்தியோக வகையில் முன்னேற்றமே. ஆனால் சிறிது சுணக்கங்கள் இருக்கும். வீட்டில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர் வருகையாலும் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை அமையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். 2, 3 கூடிய சனி 3ஆம் இடமான கும்பத்தில் வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கிறார். இதிலும் இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற குழப்பம் இருக்கும். முயற்சிகள் வெற்றியாக கடினமாக உழைக்க வேண்டி வரும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒரு சமயம் இருந்தது போல் மறுசமயம் இருக்க மாட்டார்கள். சனி பார்வை 9ஆம் இடமான சிம்மம், 5ஆம் இடமான மேஷம், 12ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. குழந்தைகள் நடவடிக்கையிலும் நட்பு வட்டத்திலும் கவனம் தேவை. அனாவசியமான விரயங்களும் அலைச்சல்களும் இருக்கும், தவிர்க்கவும் முடியாது. 5, 12 கூடிய செவ்வாய் 8ஆம் இடமான கடகத்தில் நீச்சவக்கரத்தில் இருக்கிறார். இது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை. குழந்தைகள் வகையில் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். மன அமைதி இல்லாமல் குழப்பமாக இருக்கும். 6, 11 கூடிய சுக்கிரன் 2ஆம் இடமான மகரத்தில் டிசம்பர் 3 முதல் சஞ்சரிக்கிறார். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுவதில் தாமதம் இருக்கலாம். லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தடைகள் இருக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். பெண்களின் தேவைகள் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைவர். கலைத்துறையினருக்கு ஏற்ற இறக்கம் உள்ள மாதம். திருமண ஏற்பாடுகளை தள்ளி போடலாம். காதல் வாழ்க்கையும் சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. 7, 10 கூடிய புதன் 12ஆம் இடமான விருச்சிகத்தில் வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கிறார். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடமும் அனுசரித்து செல்லவும். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் முன்னேற்றம் இருந்தாலும் ஏதோ ஒரு வெற்றிடம் தெரியும். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேன்மையடைந்தாலும் இதை படிப்பதா அதை படிப்பதா எது மேன்மை தரும் என்ற குழப்பங்களும் இருக்கும். 8 கூடைய சந்திரன் 12ஆம் இடமான விருச்சிகத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. 9 கூடைய சூரியன் மாத முதற் பகுதியில் 12ஆம் இடமான விருச்சிகத்திலும் மாத பிற்பகுதியில் உங்கள் ராசியான தனுசிலும் சஞ்சரிக்கிறார். மாத பிற்பகுதி அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மேன்மை தரும். தந்தையின் உடல்நிலையில் மாத முற்பகுதியில் கவனம் தேவை. நாளில் இருக்கும் மீனராகுவால் முடிவுகள் எடுப்பதில் குழப்பங்கள் ஏற்படலாம்.
10இல் இருக்கும் கன்னி கேத்துவாலும் 4இல் இருக்கும் மீனராகுவாலும் ஏற்படும் குழப்பங்களும் சஞ்சலங்களும் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். 2இல் சுக்கிரன், 3இல் சனி, 4இல் ராகு, 6இல் குரு, 8இல் செவ்வாய், 10இல் கேது, 12இல் புதன் சூரியன் என எல்லா கிரகங்களும் சாதகம் இல்லாமல் இருப்பதால் இது ஒரு சுமாரான மாதம். தட்சிணாமூர்த்தி வழிபாடும் முருகன் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் 17 மதியம் முதல் 18:19 வரை. சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.